நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான சாம்பார் பார்க்க போகிறாங்க. இது ஆக்சுவலாக கொங்கணி ஆளுங்க பண்ணக்கூடியது, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் துளி மாறுபடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஃப்ரெண்டு சொல்லும்போது இது எங்கள் கசின் வீட்டில் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. பட் ஆனால் இவங்க வீட்டில் பண்ணுறது தான் நான் கேட்டு வந்து இன்றைக்கி பண்ணுறேன். என்ன காரணம்னா, அவங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போதே அவங்க அம்மா வந்து ஒன்று பூண்டு தாளித்து கொட்டியிருப்பாங்க, அல்லது வெங்காயம் தாளித்து கொட்டியிருப்பாங்க. நிற்க முடியாது, அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். நான் சொன்னேன், கீதா அவங்க அம்மா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இன்றைக்கி எங்கள் அம்மா அந்த சாம்பார் இந்த குழம்பு பண்ணாங்க, அந்த சாம்பார் பண்ணாங்கன்னா சொல்லுவாங்க. அந்த வாசனை அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கேட்கவே வேணாம். சில குழம்பு வகைகள் நல்லா கெட்டியாக இருக்கும், சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கும். But very tasty. இன்றைக்கி அதில் ஒன்று தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேங்க. ஒரு வித்தியாசமான சாம்பார் தான், அம்பட் அப்படிங்கிறாங்க. அதுலேயே வித்தியாசமாக பேர்கள் உண்டு போல், ஆனால் பொதுவாக அம்பட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். குட்டி கப்பால் 3/4 கப்பு தான் துவரம் பருப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு ஊற்றிடுறேன். இந்த பருப்பில் பார்த்தீங்கன்னா நான் கலந்த காய்கறி நறுக்கி வச்சுருக்கேன். அந்த கலந்த காய்கறிகளில் சிலதை மட்டும் நான் வந்து நமக்கு சௌரியமாக இருக்குங்கிறதுனால பொதுவாக நான் வீட்டில் பண்ணுற மாதிரியே முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸை மட்டும் தனியாக ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அது வேகிறதுக்கு நேரம் ஆகும். இதில் வந்து பரங்கிக்காய், ஒரு சின்ன துண்டு பரங்கிக்காய், ஒரு மூணே மூணு கத்திரிக்காய், இது ரெண்டுத்தையும் இதில் போட்டுடுறேன். இது சேர்ந்து வேகணும், அது வேகட்டும். இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த காய் இதோட சேர்த்துடலாம். ஏன்னா அந்த முருங்கைக்காய் பரங்கிக்காயெல்லாம் வேகிறதுக்கு சீக்கிரம் ஆகிடும். முருங்கைக்காய் வேகிறதுக்கு பீன்ஸ் கேரட் வேக டைம் ஆகுங்கிறதுனால நான் தனியாக அதை ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுட்டேன். வீட்டில் பண்ணுற சாம்பாருக்குமே நான் அப்படி தான் பண்ணுவேன். சாம்பார்லாம் ரெடி பண்ணி வந்து கூட்டி கொதிக்கும் போது ப்ரெஷர் குக் பண்ணோன்னா முருங்கைக்காவை மட்டும் ப்ரெஷர் குக் பண்ணி போட்டுரு, மற்ற காயை வெங்காயத்தோடு வதக்கிடுவேன். அப்படி தான் இதை போட்டிருக்கேன். இப்போ இது வேகட்டும். இந்த பக்கம் ஒரு மசாலா ரெடி பண்ணணும் நம்ம. இந்த பக்கம் ஒரு பேன் ரெடி போட்டிருக்கேன். அந்த பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், நான் இன்றைக்கி சமைக்க போகிறது தேங்காய் எண்ணெய் தான் பண்ண போகிறேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், இது அந்த ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய்னு வாங்குகிறோம் இல்லையா, அது. இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு நான் ஒரு 6லேருந்து 8 மிளகா நம்ம போட்டுக்கலாம். பட் மிளகாயோட காரம் உங்களோட வீடுகளுக்கு ஏற்ற மாதிரி காரத்தை போட்டுங்க. இதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இது ஒன்று தான் அது காரமே. ஸோ காரம் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கங்க. இப்போ இந்த மிளகாயை நல்லா வறுத்துடணும்.
ஆக்சுவலாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உப்பு காரமாக புளிப்பாக ஒரு இட்லி பண்ணியிருப்பேன், தோசை ஒன்று, இதெல்லாம் வந்து இவங்க சொல்லி கொடுத்தது தான். அவங்க இந்த மெயினாக வந்து நல்லா தீயை குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. கலர் மூணுனா மட்டும் கலர் மாறிடாமல் ரொம்ப. இதில் வந்து அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி தான் நிறைய அந்த இட்லி, பலா இலை இட்லி, அது நான் இன்னும் பண்ணலை. பலா இலை இட்லி எல்லாம் அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி தான் பண்ணணும்னு. அதில் வந்து இந்த உப்பு காரம் புளிப்பாக ஒரு இட்லி பண்ணுவோம். அந்த இட்லிலாம் நான் பண்ணி காமிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது வந்து நல்லா வறுத்துடலாம். தீ குறைச்சி வச்சு வறுத்துடுங்க. இப்போ இதில் வறுத்தாச்சு நல்லா. ஆக்சுவலாக அவங்க பண்ணும்போது அந்த பேடிகை மிளகா இருக்குது இல்லைங்களா, அவங்க ஊர் மிளகா, அதை சேர்த்து தான் பண்ணுறாங்க. ஆனால் நம்மகிட்ட இந்த மிளகா இல்லாதனால நம்ம இந்த மிளகாயில் பண்ணிக்கலாம். இப்போ இது வறுத்தாச்சு. இதில் அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தேங்காய், ஒரே ஒரு சொலை புளி, இதை அப்படியே போட்டுட்டு இப்போ இதை விழுதாக அரைச்சிடுவோம். நைஸாக அரைச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம எப்படி என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த காய் வெந்துட்டுருக்கு, முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இந்த காயும் இதோட சேர்த்துடுறேன். சேர்ந்து எல்லாம் வேகட்டும். சாதாரணமாக அவங்க வந்து இந்த மலபார் வெள்ளரி இதெல்லாம் கூட இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறாங்க. நம்ம இன்னைக்கு வந்து கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், பரங்கிக்காய் போட்டோம். ஏன்னா பரங்கிக்காய் போட்டால் ஒரு நல்ல ஃப்ளேவர், அவங்களோட இது டேஸ்ட் கொடுக்குமேன்னு. இது இதையும் அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ இது கொதிக்க ஆரம்பித்தோன்னே இதில் ஊற்றிடலாம். சேர்ந்து கொஞ்ச நேரம் கொதிக்கணும் இது. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும் இல்லையா, அதில் சேர்த்துடலாம். முருங்கைக்காய்க்கு ஜஸ்ட் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து வேக விட்டுருக்கேன். அதனால் அந்த பார்த்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுதான் முழுக்க முழுக்க காரத்துக்கு அந்த காஞ்ச மிளகா தான். இப்போ இதை வந்து இந்த பக்கம் நம்ம தாளித்து கொட்டணும். இந்த பக்கம் ஒரு பேன் காய வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கட்டாயம் வேணும், தாளிக்கணும் தாளிக்கிறதுக்கு. இப்போ இது கொதி வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம், அவ்வளோதான். நல்லா கொதிக்கட்டும். இதில் வந்து நீங்கள் கடுகு உளுந்து இருந்தாலும் கிடையாது, வெறும் கடுகு கருவேப்பிலை இதுதான் தாளிக்க போகிறோம். வெங்காயம் தான். கடுகு கருவேப்பிலை லாஸ்ட்டில் போட்டுக்கலாம் வதக்கிறதுலையே. இந்த வெங்காயம் மட்டும் நிறம் மாறி வதங்கணும்.
இந்த வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இந்த மாதிரி வதங்கணுங்க. இப்போ தான் இதில் கருவேப்பிலை போடணும். பாருங்க, நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். அந்த கலரே இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் கருவேப்பிலையை போட்டிருக்கேன். சும்மா 2 பெரட்டு. இந்த வாசம் தான் அதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். வேறு எதுவும் பெருசாக ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு அதில் இல்லை. அதனால் இதுதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். எல்லா காயும் நல்லா சேர்ந்து வெந்துருச்சு. கொத்தமல்லியை போட்டுட்டு அவ்வளோதாங்க. இப்போ இந்த சாம்பார் இது மங்களூர் பக்கம், அதாவது கொங்கணிக்காரங்க பண்ணுறது. அது என்னோடய ஃப்ரெண்டு ஒரு கொங்கணி குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்ககிட்ட கேட்டு நான் பண்ணியிருக்கேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக இருந்தால் நமக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அந்த வகையில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான அம்பட் அப்படிங்கிற சாம்பார் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.